இவனாய் சார் இருக்கேன் எங்க தேவ அவை பேசுற என்ன அவை வேணும் பேசுறேன் மரியாத <coughs>

ஓட்டு கேட்கறக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு அதை நம்ம மறுக்கவே இல்லை ஆனா இந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அடிச்சு இவங்க வந்து திமுகவோட பி டிமா செயல்பட்டுக்கிட்டு அங்க வந்து தகாத இதையில பேசிட்டு இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இதை வந்து தொடர்ச்சியா பண்ணிருக்காங்க ஆல்ரெடி நாங்க ரெண்டு தடவை எச்சரிச்சிருக்கோம் இது மாதிரி பண்ணாதீங்க ஓட்டு கேளுங்க யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்க ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றது யாருக்கு உரிமை கிடையாது அப்படிங்கறத நம்ம ரெண்டு மூணு தடவை சொல்லிருக்கோம் அவங்க திரும்ப திரும்ப தேவையில்லாம திருமுருகன் கூப்பிட்டு வந்துட்டு அவரு வேண்டாத வேலையில பண்ணிட்டு சட்டமூலம் சீர்குலை மாதிரி வேலையிலுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க இது இது மாதிரி நடந்துச்சுன்னா நீ அடுத்த கட்டமா நாங்க வேற நடவடிக்கை தான் போக வேண்டிய இல்லை அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னாக்க காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் வந்து பாஜக ஆதரவா செயல்படுறாங்கன்ற குற்றச்சாட்டை களத்தில் வைக்கிறது ஒரு அரசாங்க அதிகாரி வந்துங்க ஒரு நியாயமா செயல்படுறாரு அப்படின்னா இவங்க உடனே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமா செயல்படுறாங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரைட்டு அவங்க எல்லாம் ஒரு நியாயத்தை ஒரு அதிகாரி வந்து சொல்லும் அவங்க அப்படி இருந்தும் காவல்துறை அதிகாரி எங்கிட்டதான் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஆனா நீங்க தயவு செஞ்சு அந்தல போயிருங்க நாங்க அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கோம் டைம் கொடுத்துருக்கோம் அவங்க தவறா பேசினா நாங்க பாத்துட்டு நடவடிக்கை எடுத்துக்கிறோம் நீங்க அந்த போயிருங்கன்னு சொல்லி நாங்களே அவங்கள ஒண்ணுமே சொல்லுங்க காவல்துறை அதிகாரி வந்து அவங்கள ஒண்ணுமே சொல்லு அவங்கள வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதிச்சிட்டாங்க அப்படி இதுல எங்க போய் காவல்துறை அதிகாரிகள் இவங்க வந்து குற்றம் சொல்றாங்கன்னா இப்ப தேர்தல் வாக்குப்பதிவு இன்னைக்கு வாக்குப்பதிவு நடக்கிற இந்த சமயத்துல திடீர்னு அவங்க வந்து அந்த இடத்துல போராட்டம் பண்றதுக்கான காரணம் இல்லை அது அதாவதுங்க இப்ப என்னன்னா தோல்வி பயத்தை காட்டுதுங்கன்னா இது வேற ஒண்ணு இல்ல தோத்துருவோங்கிறது அப்புறமா தெரியுது திமுக அதுக்குண்டான வேலைகளை பண்ணி நம்ம வந்து கவர்மெண்ட்ல வந்து ஒரு சைடு வந்து பப்ளிக் எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிங் இந்த தடவை வேணும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணும்போது இவங்க ஓட்டு போடாதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு தேவையில்லாத இதுகள் எல்லாம் மதத்தை எல்லாம் உள்ளெடுத்துக்கிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு விருப்பத்தக்க அரசியல் அடுத்த கட்டமா நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை அவங்க எடுக்கிறதா இருக்கீங்க ஆனா இப்ப எலெக்ஷன் கமிஷன்ல ரிப்போர்ட் கொடுக்குறோங்கன்னா இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல ரிப்போர்ட் கொடுக்குறோம் இந்த மாதிரி பிரச்சாரங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க கூடாது என்ன என்னோட கோரிக்கை தாராளமாக அவங்க போய் இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கட்டும் அதை இல்லை அவங்க திமுக கேட்கட்டும் இன்னும் யாருக்கோ கேட்டு போடும் அதை பத்தி எல்லாம் வந்து நான் பேசவே இல்லை ஆனா வந்து ஓட்டு போடாதீங்கன்னு இவங்க சொன்னாங்கன்னா அது ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னா அது நம்ம தடுத்து ஆகணுங்க எக்ஷன் அவை அவை மரியாதை அவை ரவுண்டே கேளுங்க யாரு இந்த

ले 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 ल இந்த ஊர் மக்கள் மாதிரி இருந்துடலாம் நம்ம எல்லாரும் நம்ம காலேஜ் காலேஜ் நம்ம காலேஜ் நம்ம காலேஜ் நம்ம காலேஜ் நம்ம காலேஜ்

जय भीम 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 जय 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 तमिलाड़े तमिलेह रेह रेह रे 벨리아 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 తమిళనాడు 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 తమిళనాడు